Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பசங்களுக்கெல்லாம் லீவுன்றதுனால, எனக்கு வேலை லீவுன்றதுனால வந்து நான் வந்துட்டு இப்போ அந்தோனியர் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் தமிழ்நாடு திருவண்ணாமலையிலேருந்து, அதாவது திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோயிலூர் போகிற ரூட்டில் காட்டு கோயில், காட்டு கோயில்ன்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். காட்டு கோயில்னா வந்து அந்தோனியர் கோயில் தான், அங்கே தான் வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ வந்துட்டு அந்தோனியர் போகிறதுக்கு மாலை வாங்குறதுக்காக போயின்னுக்குறோம். வாங்க. ம் ஒன்று போதும்மா, ஒன்று போதும். என்ன கேட்குற?
இது எவ்வளோ? ஜம்மா எது எடுக்கட்டும்?
எவ்வளோ இது?
இது ஹண்ட்ரடா?
எது வேணாலும் வாங்கி போடு, உனக்கு எது வேணுமோ போடு. ஆ போட்டுக்கோ. ஓகேவா?
போடுங்க.
ஆ ஓகே நண்பர்களே, மாலை வாங்கியாச்சு. மாலை வாங்கிட்டு இப்போ சர்ச்சுக்கு போயின்னுக்குறோம் மாலை போடுறதுக்கு. அந்த சர்ச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா நண்பர்களே, என்ட்ரன்ஸு உள்ளே நுழைஞ்சோன்னே வந்து ஜீசஸ் ஒன்று வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ அற்புதமாக இருப்பாருங்க. எல்லாம் புளியா மரம் தான் நண்பர்களே, எல்லாம் புளியா மரம் தான். ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அவ்வளோவா இல்லை. நம்ம ஊருக்காக வந்திருந்தேன் நான், ஒரு ஒரு விஷயமா வந்திருந்தேன் ஊருக்கு. அதனால் அப்படியே சரி அந்தோனியார் சர்ச்சு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தோனியார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு ஒரு இது பார்த்தீங்களா. உங்கள் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. இதுதான் கோயில். ஆனால் அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இன்னும் பண்ணல. இது ஒரு பெரிய ஹால் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. வர்றவங்களாம் இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா சிலுவை பாதை, சிலுவை பாதைக்கு தேவையானது பாருங்கள். எல்லா எல்லா ஸ்தலங்களும் ரெண்டு சைடில் அப்படியே வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா. இப்போது அந்தோனியாருக்கு மாலை போடுறதுக்காக நம்ம வீட்டில் ஒய்ஃபு, பசங்க, எங்கள் மாமியார் எல்லோரும் போயின்னுக்குறாங்க. பாருங்கள், வந்துட்டாங்க. அந்தோனியார்கிட்ட மாலை போட போகிறாங்க. ஓகே, எல்லோரும் உட்காடுறாங்க. உட்காந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக உட்காடுறாங்க. போய் நீ போடு, போ, நீ போடு போடு போ.
போங்க.
செருப்பு கழட்டி மாலை போட போகிறாரு.
மாலை போட போ போற போறாரு. மாலை போட போய்க்கிறாரு.
இந்த பக்கமா அம்மா
அந்த பக்கம் போட முடியாது உண்மை. ரைட் சைட்லயே போடு. ஆ
ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்தாச்சு. கோயிலுக்கு வந்துட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டோம். இவர் நம்ம தம்பி. இன்னும் ஒன்று சொல்லணும்னு நண்பர்களே, நம்ம தம்பி வந்துட்டு ஒரு சேனல் வச்சுருக்கா. அப்படி ஜெஸ்ஸி குட்டி, ஜெஸ்ஸி குட்டி தானே, ஜெஸ்ஸி குட்டின்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறாரு.
ஜெஸ்ஸி குட்டி,
அவருடைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள் மறக்காமல். அவருடைய லிங்க் வந்துட்டு நான் இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுறேன். நான் அந்த லிங்க்கை ப தட்டி பாருங்கள். அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவருக்கும் அவருடைய சேனலையும் பாருங்கள். நல்ல நல்ல வீடியோ போட்டிருக்கிறாரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல இந்த வந்த இடத்துல இந்த பொண்ணை பார்த்தேன். சரி மேரேஜ் பண்ணிக்கலான்னு அவங்க அப்பா அம்மாட்ட போய் கேட்கலான்னு இருக்கிறேன் நான்.
நீங்க மூணு இலவச.
பார்க்கலான்னா
பொண்ணை பார்க்கலான்ட்டுன்னு கிட்ட வந்து பேசுறிய தொட்டு என்ன தைரியம்! எல்லாரையும் இப்ப நான் கூப்பிட்டு அடிக்க போறேன்.
பாருங்க, இந்த பொண்ணு நமக்கு செட் ஆகாது. வேற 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 பொண்ணை பார்க்கலாம் பார்த்து.
தள்ளி விட்டுறேன் அப்படியே. அதனாலதான் காத்தால இருந்து மார்னிங்ல இருந்து சேலம் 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 இந்தியா.
ஆமாம், சேலம் திருச்செங்கோடு. வா போலாம், வாங்க போலாம்.
டேம்ல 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 என்னது?
ஆ ம் இப்போ இங்கேருந்து நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ இருக்க திருவண்ணாமலை காட்டு கோயிலில் இருக்கிறோம். இங்கேருந்து நான் வந்துட்டு ஒரு டேம் பார்க்கலாம் ஒன்று பார்க்கலான்னு முடிவு எடுத்துருக்குறோம். டேம், அந்த டேம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டேம் இருக்குது.
டாடி அங்க பார்க் இருக்கா?
சாத்தனூர் போகலாமா இல்லை நம்ம கிருஷ்ணகிரி டேம் பார்க்கலாமான்னு.
அங்க போயிட்டு
இல்ல கிருஷ்ணகிரில சாத்தூர் டேம் நம்ம ஆல்ரெடி போயிட்டோம்.
எந் எங்கே போகலாம்?
ஆமா,
கிருஷ்ணகிரி டேம் நம்ம பார்க்கவே இல்லை.
சாத்தனூர் டேம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கறதுனால இப்போ ஆன் the வே பெங்களூர் போகிற வழியில் அங்கே ஒரு டேம் இருக்குது, அதாவது கிருஷ்ணகிரி டேம். அங்கே போயிட்டு நம்ம அந்த டேமை பார்க்க போகிறோம். அந்த டேமையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அங்கே ஒரு விசிட் பண்ணிடுவோம். போகலாமா?
ஆ போலாம்.
வா போகலாம்.
ஏன் போலாம் போலாம் போலாம். ஏன்
இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதனால தான் இங்கே பார்த்துட்டு அப்படியே போகிறது. பாருங்கள், சண்டே இன்றைக்கி ஒரு நாள் தாங்க லீவு. இரநூத்தம்பது கிலோமீட்ரு சுற்றி காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் பார்த்துங்க என் பசங்களை.
ஒரு நாள் லீவ்ல தான் வர முடியும், இல்லைன்னா உன்னை பிடிக்க முடியுமா?
அது இன்றைக்கி எனக்கு ஒரு நாள் லீவு இருந்ததுனால தான் நான் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்துட்டுக்கிறேன். நான் சாப்பாடு போடுறாங்க வான்றான்,
எங்க
சாப்பாடுக்கு போகலாம் வான்றான். கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே கை கால் கழுவிட்டு அதுக்கப்புறம் போகலாம். பார்த்தீங்களா நண்பர்களே எப்படி இருக்குன்னு? இது தாங்க காட்டுக்கோயில் சர்ச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம கிருஷ்ணகிரி டேம் போகலாம் வாங்க.
மாதிரி அங்க பாரு, வாட்டர் அப்படியே கிளவுட்ஸ், அப்படியே கோகனட், அப்படியே மவுண்டன், அப்படியே மரியா, அப்படியே மங்கி, அப்படியே மட்டு, அப்படியே கார், அப்படியே பஸ்.